மனுஷ வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு எட்டா பிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு எட்டா தான் மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கிட்டோம்.
நீங்க எட்டு எட்டாங்கிறது கர்மாவை வச்சு பிரிக்கிறீங்க, நான் ஒம்பது ஒன்பதா பிரிக்கிறேனே.
ம்.
முதல்ல ஒம்பது கிரகங்கள் ஒற்றைப்படையா இருக்கிறதுனால ஒன் ஒரு ஒரு ஒன் டிஜிட்ல இருக்கிறது ஒரு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரைக்கும்.
ஆ.
இப்போ இந்த பத்துல இருந்து பத்தொம்போது வயது வரைக்கும் சிவபெருமான் வழிபாடுகளை எடுத்துட்டு வரும்போது, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவனோட பொறுப்புகளும் அவனுடைய கர்மாக்களும் எல்லாமே தீரும். சந்த இருபதுல இருந்து இருபத்தொன்னு அவனை வீட்டுல கட்டி போட்டு வைக்க முடியுமா? அப்ப அந்த சமயத்து தாயினுடைய அரவணைப்பு தேவை. தாய் வந்து அப்போ வந்து அப்பாவால் கிட்ட நெருங்க முடியாது. அப்ப தாய் தன் அன்பால் அவனுடைய இதெல்லாம் எடுத்துட்டு வரணும். அந்த தாய் அரவணைப்பு இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த சந்திரன் கூட ஆளுமை இருக்கிற வரைக்கும் நான் இப்படிதான் தனிக்காட்டு ராஜா தான்டா, நான் இப்படிதான் டிராவல் பண்ணுவேன் அப்படிங்குமா. அந்த முப்பத்து வயசுல போது தான் யாராவது சொன்னா நல்லா இருக்குமே காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கிற தன்மை அந்த முப்பதுல இருந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும்.
ம். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, என்னை வந்து எங்கள் அப்பா ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாரு, ஆனால் என் பிள்ளைகிட்ட அவர் ரொம்ப வந்து ஒரு ஜோவியலாக இருக்காரு அப்படிங்கிறது இதனால தான்.
ம். ஆமா, இதனாலதான். ஏன்னா அந்த புதன் வந்து அழகா அங்க வந்து பாண்ட் ஆகும்.
ஆ. ம்.
அதனால இங்க வந்து அதெல்லாம் கரெக்டா வர்றது இந்த ஐம்பதுல இருந்து ஐம்பதுல இருந்து ஒரு புது ரத்தம் பாயிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இளமையிலலாம் சுக்கிரன் ஆக்டிவேட்டே ஆகாது. அந்த எண்ட் ஆஃப்ல வந்து அறுபதுல இருந்து அறுபத்தொன்பது இளமையில சுக்கிரன் இவ்வளவு காலம் இருந்துச்சுன்னா நீங்களாம் தாங்க மாட்டோம்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இப்போ மனுஷ வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு எட்டா பிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு எட்டா தான் மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கிட்டோம். ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும். இந்த காலகட்டங்கள் இருக்குல்ல, இந்த ஒவ்வொரு எட்டுக்கும் எந்தெந்த தெய்வங்களை நான் வழிபடணும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது எந்த அளவுக்கு அவங்களோட வாழ்க்கைக்கும் சரி அவங்களோட வளர்ச்சிக்கும் சரி எந்த அளவுக்கு அது உறுதுணையாக இருக்கும்?
நீங்க எட்டு எட்டாங்கிறது கர்மாவை வச்சு பிரிக்கிறீங்க, நான் ஒம்பது ஒன்பதா பிரிக்கிறேனே.
ம். ஓ, ஒம்பது ஒம்போதா? சரி.
ஒம்பதுல பத்து தான். அதான் முதல்ல ஒம்பது கிரகங்கள் ஒற்றைப்படையா இருக்கிறதுனால ஒன் ஒரு ஒரு ஒன் டிஜிட்ல இருக்கிறது ஒரு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரைக்கும்.
ஆ, பத் ஆ. சரி.
சூரியனுக்கு ஒரு வயசுனா சூரியன் கொடுப்போம், ரெண்டு வயசுனா சந்திரன் கொடுப்போம், மூணு வயசுனா குருவுக்கு கொடுப்போம், நாலு வயசுனா ராகு கொடுப்போம். இப்போ ஒரு வயசுனா சூரியனுக்கு கொடுக்குறோம்னா நம்ம வந்து இந்த குழந்தை ஒரு பிறந்து ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தை வந்து வெளி உலக தொடர்பு, அதாவது வெளிச்சம், மற்றவங்களுடைய அட்ராக்டிவ் எல்லாமே அந்த ஒரு வயசு குழந்தைய பார்த்து யாரும் ஆசைப்படாதவங்களே இருக்காது.
ம்.
அந்த ஜொல்லு ஊத்துறதுலேருந்து அதை பிடிக்கிற பிடிமானம்லேருந்து எல்லாமே பிடிக்கும். அதனால் அந்த ஒரு வயது குழந்தை எந்த ரூபத்தில் இருந்தாலும் அந்த குழந்தைய எல்லாரும் அரவணைக்கும் தன்மை, கவர்ந்து இழுக்கும் தன்மை.
ம்.
அதுதான் சூரியன் வந்து கவர்ந்து இழுக்கும் தன்மை, கவர்ச்சி தன்மை அப்படிங்கிற மாதிரி அது வந்து அந்த ஒரு வயது குழந்தைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எல்லாரும் சென்டர் ஆஃப் இதில் வந்து அந்த குழந்தை தான் இருக்கும். நம்ம ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த குழந்தை சிரிக்கிறது இருந்து எல்லாருமே கவர்ந்து இழுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்தது அந்த ஒரு வயது. ரெண்டு வயது வந்து உணவு பழக்க வழக்கங்களும் இதுவும் உணவு நம்ம ஊட்டுற உணவுகளிலிருந்து எல்லாமே அந்த சந்திரனுடைய இது ரெண்டு வயது சந்திரனுடைய ஆக்டிவிட்டிஸ், மூமெண்ட், சந்திரங்கிறது நகருதல். அப்போதான் நடைப்பயிற்சி பண்ணுறதும் இங்கேருந்து அங்கே ஓடுறது, அதே மாதிரி க கிடைக்கிற பொருட்களெல்லாம் வாயில போடுறது எல்லாமே இந்த சந்திரன் ஆக்டிவிட்டிஸ் ரெண்டு வயது. மூணு வயது குருவுடைய ஆக்டிவிட்டிஸ். அப்போ வந்து குருன்னா வார்த்தைகள் பேசுவது, புதுசாக ஏதாச்சும் ஒன்று கிடைக்கிற பொருள் ஒன்று உடைக்கணும், இல்லாட்டா ஏதாச்சும் புதுசாக உருவாக்கும், இந்த பொருளை தூக்கி அந்த பொருளை ஜாயின் பண்ணுவதுலேருந்து புதுசாக கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குருனா கற்றுக்கொள்ள விஷயங்கள்லாம் இருக்கும். நாலுங்கிறது ராகு, நாலு வயசுல ராகுங்கிறது வெளி உலக தொடர்பு. அப்போதான் ஸ்கூலுக்கு வெளி உலக தொடர்புக்குள்ள போகும், மற்றவங்களோட மற்றவங்களோட விளாடுறதுக்கு இன்டர்ஃபியர் ஆகிற மாதிரி இருக்கும். அஞ்சுங்கிறது புதன் காரகத்துவம், அறிவு நாலேஜ் வளர்றது, தன்னுடைய மைண்டை வந்து அப்போதான் ஷார்ப்பாகும். ஆறுங்கிறது சுக்கிரன், சுக்கிரன் ஆசைகளை தோற்றுவிக்கக்கூடிய இடம். ஏழுங்கிறது தனிமை, கொஞ்சம் கொஞ்சம் தனியாக இருந்தால் எனக்கு பெஸ்ட்டாக இருக்குமே, எல்லாம் இப்படி இவ்வளோ கூட்டத்தோட என்னை ஏன் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்கிறது அந்த ஏழு வயசுல ஆரம்பிக்கிற விஷயங்கள்.
ஆ. ஆ.
அது வந்து ஏழு தனித்துவமானவன் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். எட்டு அப்படிங்கிறது வந்து அவன் செயலாற்றல்கள், எந்த செயலை நான் எதை செய்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவனுடைய செயல்களை வந்து அவன் அவனா ஆற்றுவதற்கு முயற்சி செய்வான் அப்படிங்கிறது. ஒம்போதுங்கிறது கோபதாபங்களின் உச்சம், எனக்கு இதெல்லாம் வேணும்ப்பா, எனக்கு கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதம் உருவாகிறது ஒம்பது வயசு. இதுதான் ஒன்னுல இருந்து ஒம்பது வயசு வரைக்கும். இது நம்ம சாதாரண ஒரு குழந்தை பருவத்துக்குள்ள விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதே இது நம்ம வந்து இப்போ கரெக்டாக நம்ம வந்து பத்து டு பத்தொம்போது வயசு வரைக்கும் இது வந்து ஒட் ரெட்டப்படையாக வந்து பத்து டு பத்தொம்போது அப்படின்னா சூரியனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது தான். இந்த சூரியன் காரகத்துவம் அப்படிங்கும்போது என்னன்னா அவன் தன் பொறுப்பை உணரும் காலம்.
ம்.
அவ்வளோ நாளும் தாய் தகப்பன் இந்த ட்ரெஸ்ஸை போடுறா, இந்த உணவு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, இவன் தன்னுக்கு இது தேவை, நான் இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும், நான் இந்த படிப்பு படித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தன் பொறுப்பை அவன் உணரும் காலம்.
ம்.
அந்த தன்னை வந்து முதன்மை, எனக்கு இது தேவைங்கிறதே அவன் ஒன்று சென்டர் ஆஃப் இதை வந்து அவன் அப்பதான் உணருவான்.
ம்.
அதுதான் பத்திலிருந்து பத்தொம்போது வயது வரைக்கும். அந்த பத்தொம்போது வயது வரைக்கும் அவன் வந்து தகப்பனினுடைய அரவணைப்பில் இருக்கணும், தகப்பன் கைட் கொடுக்கணும், தகப்பனுடைய ஸ்பரிசம் இருக்கணும், தரப்பு தகப்பனுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அப்படி இல்லாட்டா கூட சூரியனான சிவபெருமான், சிவபெருமான் வழிபாடு. இப்போ இந்த பத்துல இருந்து பத்தொன்பது வயது வரைக்கும் சிவபெருமான் வழிபாடுகளை எடுத்துட்டு வரும்போது, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவனோட பொறுப்புகளும் அவனுடைய கர்மாக்களும் எல்லாமே தீரும். இது வந்து பத்துல இருந்து பத்தொன்பது வரைக்கும் தன் தகப்பன் செய்த கர்மாவின் செயல்களை இவன் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான்.
ம்.
அது வரைக்கும் தகப்பன் என்னெல்லாம் செஞ்சாரோ அதை வந்து இவன் வாங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தொம்போது வரைக்கும் சந்திரனுடைய கர்மாவே ஆகிட்டு, சந்திரன் இருபதுல இருந்து இருபத்தொ அவனை வீட்டுல கட்டி போட்டு வைக்க முடியுமா?
வாய்ப்பு இல்ல.
பத்தொம்போது வயசு வரைக்கும் ஏதோ டியூஷன் போவானா, வீட்டுக்கு வந்தானா அம்மா அப்பா முகத்தை பார்ப்பான். அந்த இருபது வயசுல இருந்து நைட் ஷோ போகலாமா, ஃப்ரெண்ட்ஸோட டூர் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபதுல இருந்து இருபத்தொம்போது நான் வேலைக்கு போறேன், படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பயணத்திலேயே முடிப்பான் அவன். பயணம் மனசஞ்சலத்துக்குரியது, உணவு மேல் ஆசைகள், இதெல்லாமே இந்த இருபதுல இருந்து இருபத்தொம்போது வயசு வரைக்கும் அந்த அப்ப அந்த சமயத்து தாயினுடைய அரவணைப்பு தேவை.
இருபது.
தாய் வந்து அப்போ வந்து அப்பாவால் கிட்ட நெருங்க முடியாது. அப்ப தாய் தன் அன்பால் அவனுடைய இதெல்லாம் எடுத்துட்டு வரணும். அந்த தாய் அரவணைப்பு இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும்? அம்மன் வழிபாடுகளை எடுத்து கொண்டு கும்பிடணும். அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அடிக்கடி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வா அப்படி சொல்லிட்டு அந்த கோயில்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடுகளாக எடுத்துட்டு வரணும். இந்த இருபதுல இருந்து இருபத்தொம்போது பெண்களுடைய சகாசமும் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அப்புறம் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் முப்பதுல இருந்து முப்பத்தொம்போது வரைக்கும் அப்பதான் அவன் கிரியேட்டிவிட்டியே தோணும். நான் ஒரு கார் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, புதுசா ஏதாச்சும் உருவாக்குறது, குழந்தை பேரு, குழந்தை ஒண்ணு உருவாக்குறது, இதெல்லாம் அவனுக்கு வந்து முப்பதுல இருந்து முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் ஒரு புதிய ஒரு ஒரு நல்ல ஞானம் அப்படிங்கலாம்.
வீடு வாங்கலாம். ம்.
சுபமான விஷயங்கள் ஏதாச்சும் செய்வதற்கு தோன்றுதல். யாராச்சும் ஒருத்தர் நல்லா கைட் பண்ணுவாங்க, நீ எதுக்கு இவ்வளவு காசு விரைய பண்ற, கொஞ்சம் இப்படி பண்ணு, குடும்பத்துக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பெரியவங்க யாராச்சும் கைட் பண்ற வழிகாட்டிகள் தோன்றுவாங்க அவங்ககிட்ட.
ம்.
அது வரைக்கும் அவங்ககிட்ட நெருங்கவே முடியாது. இந்த சந்திரன் கூட ஆளுமை இருக்கிற வரைக்கும் நான் இப்படிதான் தனிக்காட்டு ராஜா தான்டா, நான் இப்படிதான் டிராவல் பண்ணுவேன் அப்படிங்குமா. அந்த முப்பத்து வயசுல போது தான் யாராச்சும் சொன்னா நல்லா இருக்குமே காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கிற தன்மை அந்த முப்பதுல இருந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் அவன் வந்து ஒரு சுபமான ஒரு விஷயத்தை, கல்யாணம், குழந்தை, வீடு, வாகனம் சொல்லிட்டு தனக்கு என்ன வேணுங்கிறத அவன் சிந்தித்து உருவாக்க கற்றுக்கொள்வான் அப்படிங்கிறது.
ம்.
நாற்பதுல இருந்து நாற்பத்தொம்போது வயசு வரைக்கும் ராகுடைய விசை. ராகுங்கும் போது அவன் வந்து அப்பதான் நோயின் தன்மையை பார்ப்பான். கொஞ்சம் வெளி உலகத்துடைய இதெல்லாம் தெரியும். அது வரைக்கும் குடும்பம், என் பிள்ளைகள், என் பொண்டாட்டியை கூட்டின வெளியே போகணும், எனக்கு ஒரு வீடு வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அவன் வந்து இதெல்லாம் விட இன்னொன்று இருக்கு, ஒரு உலகம் இருக்குங்கிறத நாற்பது வயசுல இருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் வேற உலகத்துக்குள்ள நுழைவான். இதெல்லாம் போர் அடிச்சிருவான் அவனுக்கு, சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற உலகத்துக்குள்ள நுழைவான்.
ம். போதும்டா சாமிங்கிற மாரி.
அந்த சமயத்துல அவனுக்கு வந்து கொஞ்சம் தனிய வெளியில ஒரு வேற மக்களை பார்க்கலாம் அந்த மாதிரி தாட் வரும். அப்புறம் நோய்களினுடைய தாக்கம் வரும். அந்த டிராவல் வந்து அதிகமாக உழைக்கக்கூடிய கடினமான உழைப்பும் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அது ஃபுல்லா முப்பதுல இருந்து முப்பத்தொன்பது வரைக்கும் வந்து அவன் குழந்தை, குட்டி, ஸ்கூல் படிப்பு எல்லாம் இருக்கும். அந்த நாற்பதுல இருந்து நாற்பத்தொன்பது அந்த கடன் அடைக்கணும், போராடணும், எல்லாமே இருக்கும். பாசிட்டிவ் ப்ளஸ் அண்ட் நெகட்டிவ் எல்லாம் சேர்ந்து அவனை ஒரு குழுக்கு உழுக்கும். அந்த நாற்பது, அதை நா நாற்பது வயசுல நாய் குணமாங்களே, அந்த இது வந்து அந்த நாற்பதுல இருந்து நாற்பத்தொம்போது காலமா இருக்கும்.
ஆமா மேடம். கொஞ்சம் கடினமான காலமா இருக்கும்.
அந்த காலத்தில் தான் அவன் வந்து ஸ்ட்ரெஸ்ல வந்து நோய்களும் உருவாகும். ஐம்பதுல இருந்து ஐம்பத்தொம்போது வயது வரைக்கும்
ஆ அந்த காலகட்டத்தில யார் எந்த தெய்வம் மேடம்?
இந்த நாற்பதுல இருந்து நாற்பத்தொம்போது காலம் வந்து பாத்தீங்கன்னா ராகுங்கிறனால நம்ம வந்து நவக்கிரக வழிபாடு எடுக்கிறது, அப்புறம் நாகக்கனிகள் வழிபாடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்களை எடுத்துக்கொள்வது, நம்ம முன்னோர்கள் அமாவாசை வழிபாடு, மூதாதையர்கள் வழிபாடு, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்து, இதெல்லாம் பண்ணும்போது இந்த இதுல இருந்து நம்ம ரிலீஃப் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து நான் நாற்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொம்போது, அம் அது வந்து புதனுடைய இதாக இருக்கிறதுனால அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
வயசாயிடுச்சு, வயசுக்கு தக்கன இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டிடியூடு வரும். அப்போ வந்து அந்த ஐம்பது வயசுல என்னன்னா இப்போதான் என்ன பு புதுசாக எல்லா கடமையும் முடிக்கிற நிலைமைக்கு வந்துருவார். ஸ்கூல் காலேஜ் படிப்பை முடிப்பார், பசங்களுக்கு கல்யாண ஸ்டேஜுக்கு வர்ற மாதிரி வரும். அப்பங்கும்போது அவருக்கு வந்து ஏதோ பெரிய சாதிச்ச மாதிரி அப்படியே புதுசாக திரும்ப டை அடிக்கிறதும், தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறதும், வந்து தன்னுடைய அறிவுத்திறனை வந்து வளர்த்துக்கிறதும், இந்த மாதிரி புதிய ஒரு உலகத்துக்குள் அவர் வந்து திரும்ப சிறுபிள்ளைத்தனமான ஆக்டிடியூட்ஸ் அவருக்கு தொடங்கும் தொடங்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து ஒரு பாண்ட் உருவாக்குவார். அப்போ அப்போ ஒரு புது ஒரு ஒரு இன்னொரு புது வாழ்க்கைக்குள் நுழையிற மாதிரி
அது வரைக்கும் கோவமா இருந்தவர் திடீர்னு சிரிப்பாரு.
சிரிப்பாரு. ஒரு யார்ட்டையாச்சும் ஆப்போசிட் ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒரு ஆப்போசிட் ஒரு ஒருத்தரை பார்த்தோன்னா ஒரு ஈர்ப்பு வர்றது, இதெல்லாம் திரும்ப உதயமாகும். அந்த பிணைப்புகள்லாம் திரும்ப ஒரு அன்பு காட்ட யாராச்சும் கிடைக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
ஏன்னா அங்க மனைவியோ கணவனோ அந்த பேலன்ஸ் பிரேக் ஆயிருக்கும்.
இல்ல. இந்த விஷயம் இந்த இடத்துல ஒண்ணு விஷயம் சொல்லணும்னு நெனைக்கிறேன். இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன வந்து எங்க அப்பா ஸ்ட்ரிக்ட்டா வளர்த்தாரு.
ம்.
ஆனா என் புள்ளைட்ட அவர் ரொம்ப வந்து ஒரு ஜோவியலா இருக்காரு.
ஆமா, இதனாலதான்.
அப்படிங்கிறது இதனால தான்.
ஏன்னா அந்த புதன் வந்து அழகா அங்க வந்து பாண்ட் ஆகும்.
ஆ. ம்.
அதனால இங்க வந்து அதெல்லாம் கரெக்டா வர்றது இந்த ஐம்பதுல இருந்து ஐம்பதுல இருந்து ஒரு புது ரத்தம் பாயிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆண்களாக இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், பெண்ணா இருந்தால் மெனோபாஸ்ல இருந்து அவ வெளியே வருவா, ஆணா இருந்தால் தன்னுடைய திரும்ப அடுத்த இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுப்பாங்க.
அ.
அதனால அந்த அந்த சமயத்தில் பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த சமயத்தை நிறைய கணக்கு வழக்கு பார்ப்பாங்க.
ம்.
இவ்வளவு செலவு பண்ண பையனுக்கு கல்யாணத்துக்கு இவ்வளவு செலவு பண்ண எவ்வளவு ஆயிருக்கு தெரியுமா, அந்த கணக்கு வழக்கு குறிக்கிறதெல்லாம் பயங்கரமா இருக்கும். சொத்து பிரச்சனைகள்லாம் அங்கே தொடங்க ஆரம்பிச்சிரும். அதெல்லாமே அந்த ஐம்பதுல இருந்து ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் இந்த செயல்கள் தான் நிறைய இருக்கும். ரொமான்டிக்கான விஷயங்கள் இருந்தாலும் சொத்துக்கள், பிரிவினைகள், கணக்கு வழக்குகள் எல்லாமே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமா இருப்பது பெருமாள் வழிபாடு. அப்ப பெருமாள் வழிபாடை எடுக்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். சிறு குழந்தைகளிடம் அன்பு பாராட்டுவது மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் அந்த ஐம்பதுல இருந்து இன்னொன்னு என்னன்னா நம்மளுக்கு பேரம்பேத்தி கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்ப அந்த குட்டி குழந்தைங்களுடைய தவழுதல் அதெல்லாம் உங்ககிட்ட நிறைய ஸ்பரிசம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபதுல இருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் அங்க வந்து சுக்கிரன் விஷயம் ஆக்டிவேட் ஆகும். இந்த சுக்கிரன் விஷயம் ஆக்டிவேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இளமையிலலாம் சுக்கிரன் ஆக்டிவேட்டே ஆகாது. அந்த எண்ட் ஆஃப்ல வந்து அறுபதுல இருந்து அறுபத்தொம்போது இளமையில சுக்கிரன் இவ்வளவு காலம் இருந்துச்சுன்னா நீங்களாம் தாங்க மாட்டோம்.
ம்.
அந்த உடல் தாங்காது, மனசு தாங்காது, எல்லாமே தவறான ஒரு மாயைக்குள் மாட்டிக்கிட்டு வெளியில உள்ள சாக்கடைக்குள் முங்கினா எப்படி வெளியே வர கஷ்டப்படுவோமோ அது மாதிரி அந்த சுக்கிரன் மாயைக்குள் விழுந்தால் வெளியே வர கஷ்டப்படுவோம். அதனாலதான் அது லேட்டாக நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகுது. அம் அறுபதுல இருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் அங்க நமக்கு மெச்சூரிட்டி பவர் ஜாஸ்தியா இருக்கும். இந்த சுக்கிரன் வந்து வெறுமனே காமம் அலங்காரம் அது மட்டும் கிடையாது, நோய்களை தீர்க்கும் மருத்துவமாகவும் இருக்கும்.
சுக்கராச்சாரிய உயிர்களை உயிர்ப்பிக்கிறது. அதனால அந்த அறுபதுலேருந்து அறுபத்தொம்போது வயசு வரைக்கும் நம்மளுடைய நோய்கள் நொடிகளுக்கு மருந்துகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நோய் நொடிகளுக்கு மருந்து கிடைக்கும். சில பேர் அறுபது வயசுக்கு மேலே அழகு தோன்றும் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்னொரு அழகான ஒரு உருவத்தை தோற்றுவிப்பாங்க. சில பேர் இளமையில் ஃபுல்லாக கொஞ்சம் பார்க்க இருக்க மாட்டாங்க. அந்த அறுபது வயசுல அவங்களுடைய அழகு வந்து ரொம்ப தெய்வீகத்தன்மைக்குரியதாக மாறும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால அந்த அறுபதுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் நம்மளுடைய சுக்கிரன்கிற அந்த மருத்துவ குணங்களும் சரி, ஒரு ஒரு ஈர்ப்பு தன்மை, நம்ம பேசுறது எல்லாமே ஒரு ஈர்த்த தன்மையாகவும், ஒரு அட்வைஸ் கொடுக்குற மற்றவங்களுக்கு இந்த உலகியல் வாழ்க்கையை பற்றி கூறும் இதுவும் நல்லா இருக்கும். அதனால அந்த அந்த வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் அந்த அறுபதுலேருந்து அறுபத்தொம்போது வயசு வரைக்கும் லேட்டாக வருவது சிறந்தது. அதுவும் அப்புறம் எழுபதுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும் தனிமை, வெறுமை, கூட இருக்க மாட்டாங்க.
ம். யாருமே கூட இருக்க மா
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து வீக் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ வெறுமையாக தனிமையாக யாருடைய உதவியும் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும். அந்த அறுபத்துலேருந்து அறுபத்தொம்போது வந்து லட்சுமி வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமி வழிபாடு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
மகாலட்சுமி வழிபாடு மட்டும் இல்லாமல் வீட்டில் பெண்களை மதிக்கணும், பெண்களுக்கு பெண்களுக்கு சூழ உட்கார்ந்து பெண்களுக்கு நிறைய அறிவுரை கூறுவது. வயசான பாட்டிங்க பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன குழந்தைங்களை கூப்பிட்டு வச்சு நிறைய சொல்லுவாங்க. மருத்துவம் கொடுக்கறது அந்த அறுபத்தி ஒம்பது வரைக்கும் நம்ம கையால் யாருக்காச்சும் மருந்து கொடுக்கணும். அதெல்லாம் அமாவாசை மருந்தெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த பெண்மணி கொடுத்தால் சீராகும், குணமாகும். அதெல்லாம் அதெல்லாம் பண்ணணும் அறுபதுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும். எழுபதுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும் நம்ம வந்து தனிமை வெறுமையாக இருக்கிறது வந்து மூச்சு பயிற்சி மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும்.
ம்.
தனிமையெல்லாம் இருக்கக்கூடாது, அது தனிமையாக இருக்கக்கூடாது. அதில் வந்து நம்ம தனித்துவமான ஒரு மூச்சு பயிற்சி, தனித்துவமான ஏதாச்சும் செயலாற்ற முடியுமா, ஆக்கும் சக்தியாக மாற்ற முடியுமா. எப்போவுமே தனிமையான இடம் தான் சாதிக்கும் இடமாக மாறும். ஆனால் நிறைய இப்போ வந்து வயசானவங்க வந்து அவ்வளோ சாதிக்கிறாங்க. அந்த மாதிரி சாதிக்கும் இடமாக மாறும். பிள்ளையார் வழிபாடு எடுப்பது மிக சிறந்ததாக இருக்கும். ஏன்னா ஔவையாருங்கிறது வயதான தோற்றத்துக்கு பிள்ளையார் துணையாக இருந்தார் அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளையாருக்கும் அந்த வயதான தோற்றத்துக்கும் நிறைய லிங்க் ஆகும். ஆனால் பிள்ளையாரை வந்து அதிகமாக வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து எண்பத்தொம்போது சனியுடையது பீடை அப்படிம்போம், ஸ்லோவாக மூவ் ஆகும்.
ம்.
எல்லாமே நம்ம நடைகள்லேருந்து செயல்களிலிருந்து எல்லாமே இருந்து எல்லாமே கூணு ஒழுகும்.
உடம்புலேருந்து எல்லாமே கூணு உழுவும். அ.
ஸ்லோவான ஆக்டிவிட்டிஸ், ஸ்லோவான மெதுவான செயல்கள் நடக்கும். அப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம்னா காவல் தெய்வமாக இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க காவல் தெய்வத்துக்கு போய் விளக்கேற்றுவது, காவல் தெய்வத்துக்கிட்ட போய் உட்கார்ந்துக்கிறது, அங்கே வரும் பொது கூட்ட மக்களுக்கு நல்ல பலன்களை சொல்வது, நீ நல்லா இருப்ப அப்படி சொல்லிட்டு வாழ்த்துக்கள் கூடுவது, இதெல்லாம் இந்த எண்பதுலேருந்து எண்பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் செவ்வாயுடைய காரகத்துவம் சதைகள் இல்லாமல் தோள்கள் எல்லாம் எலும்புகள் மட்டும் நிற்கும். எலும்புகள் மட்டும் நிற்பது தான் செவ்வாய். எலும்புகள் தான் செவ்வாயை குறிப்பது, எலும்பு மஜையை குறிப்பது செவ்வாய். அது மட்டும் தனித்திருக்கும், அது அழியும் ஸ்டேஜை நோக்கி நிற்கிறது அப்படிங்கிறது அர்த்தம்.
சரி.
அந்த தன்மை உடையவர்கள் இந்த தொண்ணூறில் எலும்பை மட்டும் தனித்து வைத்து தோலுடன் எலும்பும் சேர்ந்து இருக்கும். இந்த புதனும் செவ்வாயும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி அந்த தன்மை இருக்கும். அது வந்து நம்மளுக்கு ஆசைகளை குறைத்து, அதாவது இந்த உடல் மேல் பற்றை குறைத்து அடுத்த பற்றை நோக்கி இருக்கும், அப்படியே அந்த இதை நோக்கி போகும்.
போதும்டா.
அதுதான் அந்த அறுக்கிறது, செவ்வாய்ங்கிறது கட் பண்றது, எல்லாத்தையும் கட் பண்ணி நான் வெளியில போகணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கறதாகும்.
இந்த உலக வாழ்க்கையிலேருந்து எல்லாத்தையும் கட் பண்ணு.
இதுக்கு வந்து முருகரை நாடி போவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஏப்பா கடைசியில தான் முருகரையே தேடி போறோம்.
ஆமா, ஆசைகளை கட் பண்ணணும்னா அவர் தேவை.
ஓகே.
ம்,
ஆ நீங்க சொன்ன மாரி ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு தெய்வங்கள் எந்த அளவுக்கு முக்கியமானவங்க, அவங்க நம்மளோட வாழ்க்கைக்கு எவ்வளோ புடிமானமா இருப்பாங்க அப்படிங்கிறது பல பேருக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். உங்களோட நேரத்திற்கும், உங்களோட வார்த்தைகளுக்கும் நன்றி மேடம்.
நன்றி.